Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புரட்டாசி பிரதோஷ விரதத்தின் மகிமையை பற்றி நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதம் இருக்கும் தினங்களில் பிரதோஷ தினமும் ஒன்றாகும். உலக நன்மைக்காக கொடிய விஷத்தை கூட தானே அருந்தி உலகை காத்த பரம தயால குணம் படைத்த கருணாமூர்த்தியை நாம் அடிக்கடி நினைவு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பிரதோஷ தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் புரட்டாசி மாத பிரதோஷ தினத்தன்று விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். புரட்டாசி மாதம் சைவம் வைஷ்ணவம் இரண்டிற்குமே மிக சிறந்த மாதமாகும். அதனால் புரட்டாசி மாதத்திற்கு வருகிற பிரதோஷம் மிக விசேஷத்துடன் பல மடங்கு பலன்களையும் வழங்கக்கூடியது. பொதுவாக பிரதோஷம் என்றால் தோஷங்கள் இல்லாத நிலையை குறிக்கும். எனவே இந்த பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபட்டால் நமக்கு இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்நிலையில் மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் திரையோதசி தினத்தின் அன்று வருகிற பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வில்வம் சாற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து சிவனை வணங்கி உணவேதும் சாப்பிடாமல் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் இன்னல்கள் தீர்ந்து வேண்டுதல்கள் யாவும் விரைவாக பலிக்கும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையான மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையான நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது குடும்பத்திற்கு மிகவும் நல்லதாகும். பிரதோஷ நேரத்தில் சுவாமி புறப்பாடுக்கு முன்பாக முதலில் சிவலிங்கத்தையும் நந்திதேவரையும் வணங்கி அப்பிரதட்சணமாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை சென்று அவரை வணங்கிய பின்னர் அப்படியே திரும்பி வந்து சிவலிங்கத்தையும் நந்தியையும் வணங்கி சோமசுக்த பிரதட்சணம் செய்து வணங்க வேண்டும். இவ்வாறு மூன்று முறை வணங்கிட அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.
மிருத்யுஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. இம்மந்திரத்தை சிவபெருமானுக்கு தீபாராதனை காட்டும்போது குறைந்தபட்சம் பதினோரு முறை கூறுவது நல்லது. தேய்பிறை பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வதால் அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்துடன் கூடிய உயர்வு கிடைக்கும். தடையாகி வந்த சுபகாரியங்கள் நடைபெறும். புரட்டாசியில் வருகிற பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்யும் முறைகள் பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.